அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஷஅபானுடைய மாதத்தினுடைய தொடக்க நாளில் இருக்கோம், முதல் பிறையில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்கள் என்ன, அதை பற்றிய முழு தகவலையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஷஅபானுடைய மாதத்தினுடைய சிறப்பை பற்றி நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அதில் செய்யக்கூடிய அமல்களுக்கு நம்ம அதிக அளவு முக்கியத்துவம் கொடுப்போம். இப்போது ஷஅபானுடைய மாதத்தை பற்றிய சிறப்புகளை உள்ளடக்கிய ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். ஷாபான் மாதம் வந்துவிட்டால் உங்கள் மனங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், அந்த மாதத்தில் உங்கள் எண்ணங்களையும் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டே இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதம் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட உள்ளத்தையும் நம்ம பரிசுத்தப்படுத்திக்கணும். மேலும் இந்த மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா ரமலானுக்கு முந்தைய மாசமாக இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கு இந்த ஷாபான் மாதம் நமக்கு துணை புரியுது, உதவி செய்யுது. இந்த ரமலானை பரிபூரணமாக அடைந்து அதில் இருக்கக்கூடிய அனைத்து நற்பாக்கியங்களையும் அடைந்து கொள்வதற்கு இந்த மாதத்தில் நம்மளை பழக்கப்படுத்திக்கணும். இந்த மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்யணும். இன்னும் இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி நம்மளோட குடும்பத்தார்கள், நண்பர்கள், இன்னும் தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம அதை ஷேர் பண்ணணும். இதுவும் நமக்கு ஒரு சுன்னத்தான கடமையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு மாதத்தில் நம்ம அதிக அளவு நோன்பு பிடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதாவது போன ரமலானில் விடுபட்ட அந்த கலா நோன்புகளை இந்த மாதத்தில் நம்ம வைக்கலாம். இன்னும் இந்த மாதத்தினுடைய ஐயாமுல் ஃபீல் தினமான பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த நாட்களில் நம்ம நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது காலமெல்லாம் நோன்பு வைப்பதற்கு சமமான நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். இன்னும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய திங்கட்கிழமை, வியாழக்கிழமை எல்லாம் நம்ம அதிகளவு நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகள் கிடைக்குது. அது மட்டுமல்ல, வரக்கூடிய ரமலானில் நோன்பாளியாக இருப்பதற்கு இந்த மாதத்தில் பழக்கத்தை நமக்கு ஏற்படுத்துது. அதனால் இந்த மாதத்தில் எல்லோருமே அதிகளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். மேலும் இந்த மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா ரஜபு மாதம் விதைகள் போடும் மாதம், ஷபானுடைய மாதம் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் மாதம், ரமலான் மாதமே பழங்களை அறுவடை செய்யும் மாதம். அதனால ரஜபு மாதம் போன மாசத்துல நம்ம விதை போட்டிருக்கணும், விதை போடுற அளவுக்கான நன்மைகளை செஞ்சிருக்கணும். இந்த மாசத்துல நம்ம அதற்கு தண்ணீர் ஊற்றணும், அந்த அளவு அமல்களை அதிகப்படுத்தணும். ரமலான்ல இதனுடைய பலன்களை நம்ம அடைய முடியும். அந்த அளவு இந்த மாதங்கள் தான் ரொம்ப ரொம்ப சிறந்த மாதம். அமல்களை அதிகப்படுத்த கட்டாயம் நம்ம யோசிக்க வேண்டிய மாதம். மேலும் இந்த மாசத்துல நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பை விடவே மாட்டாங்களா, எல்லா நாளும் நோன்பு வைப்பாங்களா அப்படிங்கிற அளவிற்கு நோன்பாளியாகவே இருந்திருக்கிறாங்க. அந்த அளவு இந்த ஷாபான் மாதத்தில் நிறைய நோன்புகளை அவங்க வச்சுருக்காங்க. அதனால் இந்த மாதம் நோன்பு வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். எனவே கலாவான உங்களோட நோன்பை இந்த மாதம் கையில் எடுத்து நீங்கள் வைக்கிறதுக்கு தயாராகுங்க இன்ஷா அல்லாஹ்.
இப்படிப்பட்ட சிறப்பான மாசத்துல தொடக்க நாள்லையே நம்ம செய்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாபான் மாதம் பிறந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் நம்ம எல்லோருமே இந்த அமலை நம்ம கண்டிப்பாக செஞ்சுக்கணும். ஏன்னா ஷாபானுடைய மாதம் என்பது ரசூல்லாஹ்வினுடைய மாதம், ரஜப் என்பது அல்லாஹ்வினுடைய மாதம், ரமலான் என்பது தான் அடியார்களான நமது மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த ஷாபான் மாதம் ரசூல்லாஹ்வினுடைய மாதமாக இருக்கிறனால இந்த நாளை அடைந்து கொண்ட உடனே அல்லாஹ் செய்யக்கூடிய இந்த அமலை நாமும் செய்யணும். அல்லாஹ் என்ன செய்கிறான்? அல்லாஹ் தஆலா எந்த அமலையுமே செய்ய மாட்டான். ஆனால் இந்த ஒரு அமலை மட்டும் செய்கிறான். அது என்ன அப்படின்னா அதுதான் சலவாத்து ஓதுறான், ரசூல்லாவின் மீது சலவாத்து சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த சலவாத்தை நாமும் இந்த மாதம் அதிகப்படுத்தணும். முடிஞ்ச அளவு உங்களால் எந்த அளவு அதிகப்படுத்த முடியுதோ ஒவ்வொரு விதமான செலவாத்துக்களை எடுத்து இந்த மாசத்துல நீங்கள் வெறும் பத்து பத்து தடவை தினசரி நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஏராளமான செலவாத்துக்கள் இருக்குது. அதனால அந்த செலவாத்துக்களை எடுத்து பத்து பத்து முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்கள் துவா செய்யுங்க. இந்த மாசத்துல பெரிய அமல்கள் செய்ய முடியாவிட்டால் கூட இந்த செலவாத்தையாவது நீங்கள் தொடர்படியாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அனைத்து நற்பாக்கியங்களும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய உதவியும் கருணையும் ரஹ்மத்தும் வானத்திலிருந்து உங்களுக்கு பொழியும். இன்றைக்கு இந்த முதல் நாளில் ஓதிக்கொள்ள வேண்டிய மிக அற்புதமான ஒரு செலவாத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதற்கு ஒரு தடவை ஓதணும் அப்படின்னா ஆயிரம் இல்லை, லட்சம் இல்லை, மில்லியன் கணக்கான நன்மைகள் அல்லாஹ் நமக்கு தர்றான். சுபஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட ஒரு அமலா இருக்கு பாருங்க, எப்படிப்பட்ட செலவாத்தா இருக்கு பாருங்க. இந்த செலவாத்தை இன்றைக்கே நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலா இருக்கும். அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் பி அததி குல்லி தர்ரத்தின் மா அத அல்ஃபி அல்ஃப மர்ரத்தின் வபாரிக் வசல்லிம். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹுவே, நீ படைத்த உனது படைப்புகளுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு மில்லியன் கணக்கான சலவாத்தை எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் பொழிவாயாக, இன்னும் அவர்கள் மீது பரக்கத்தையும் பொழிவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு செலவாத்தா இருக்கு பாருங்க. யார் இந்த செலவாத்தை ஏழு தடவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் சோதனைகள் இருந்தாலும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, உடனடியாக வெற்றியும் உதவியும் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்குமா. நம்ம தேடக்கூடிய விஷயங்கள்ல வெற்றி கிடைக்குமா, தேடக்கூடிய விஷயங்கள்ல அல்லாஹ்விடமிருந்து உதவியும் கிடைக்குமா. இது நமக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ்வினுடைய கருணை கிடைக்கக்கூடிய ஒரு செலவாத்தா இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த செலவாத்தை யார் ஒரு தடவை சொல்றாங்களோ மில்லியன் கணக்கான நன்மைகளை அல்லாஹ் எழுதுறான். ஏன்னா அப்படிப்பட்ட வார்த்தை கொண்ட செலவாத்தான் இருக்கு. இந்த செலவாத்தினுடைய பலன் நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு இந்த செலவாத்தை இன்றைய தினம் வெறும் ஏழு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட குடும்பத்தை நீங்கள் நல்ல முறையில் பார்த்துக்கணும், நல்லபடியாக கொண்டு போகணும். உங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் கண்ணியத்தோட அந்தஸ்தோட மரியாதையாக செல்வ செழிப்போடு நீங்கள் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, உங்களோட குடும்பத்தினுடைய தலை விதியை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இன்றைய தினம் இந்த செலவாத்தை ஓதுங்க. ஏன்னா நன்மைகள் இவ்வளவு கிடைக்குது அப்படிங்கும்போது இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா நாம் கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களையும் நமக்கு கபூலாக்கி தருவான். யார் இந்த செலவாத்தை ஒரு தடவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக சோதனைகள் நீக்கப்படுது, நோய்கள் நீக்கப்படுது, பிரச்சனைகள் ஆபத்துக்கள் தடுக்கப்படுது. அது எப்பேற்பட்ட சோதனையாக இருந்தாலும் சரி. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் உங்களுக்கு சோதனையெல்லாம் முடிஞ்ச நல்ல நேரம் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, நிறைய நன்மைகளை சம்பாதிக்கணும் அல்லது இந்த பரக்கத்தான ஷபானுடைய முதல் நாளில் நிறைய நல்ல அமல்களை செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த சலவாத்தை இன்றைய தினம் ஏழு தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. உங்களோட குடும்பத்துக்காக துவா செய்யுங்க. எல்லா மக்களையும் உங்களோட துவாவில் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த புனித மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் நிறைந்த செல்வத்தையும் இன்னும் குடும்பத்தில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் இன்னும் அமல் செய்யக்கூடிய அளவிற்கு ஆர்வத்தையும் இன்னும் இரு உலகிலும் வெற்றியையும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கருணையும் கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் உங்களுக்கு எந்த தயாரிப்பு வேணும்னாலும் சரி, நலங்கு மாவு, ஹெல்த் மிக்ஸு, ஃபேஸ் பேக்கு, சீயக்காய் தூள் எது வேணாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் நமது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப். இந்த கிதாப் வாங்கினவங்க அதை தினமும் எடுத்து வச்சு ஓதுங்க. இன்னும் வாங்காதவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அமல்களை தொடர்ந்து ஓதுனாலே போதும், ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய வாழ்க்கையும் மாறும். ஏன்னா இது அனுபவபூர்வமானது. மேலும் எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழ்லையே முப்பது ஜூஸ் குரானும் கிடைச்சா நல்லாயிருக்கும், வரக்கூடிய ரமலானில் ஓதுவோம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெடியாக இருக்குது தமிழ் குரான். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.